வணக்கம். ஒரு கலைஞருக்கு கொடுக்கப்படுற ஒரு பெரிய விருது, அது அவரோட திறமைக்கான அங்கீகாரமா இல்ல அவரோட விசுவாசத்துக்கான ஒரு அட்வான்ஸா?
ம் நல்ல கேள்வி.
இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் திராவிடர் கழகம் வழங்குற பெரியார் விருது பத்தி இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை எழுப்புது.
ஆமா.
இந்த விருதை வாங்கின சில கலைஞர்கள் பிற்காலத்துல திராவிட சித்தாந்தத்தையே விமர்சிக்கும்போது என்ன நடக்குதுன்னு இந்த ஆதாரம் அலசுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது ஒரு சாதாரண விருது சர்ச்சை இல்ல, ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன், அதாவது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வை இந்த ஆதாரம் நம்ம முன்னாடி வைக்குது.
பேட்டர்ன் என்ன மாதிரி?
ஒருத்தரை கொண்டாடி விருது கொடுக்கறாங்க. ஆனா அதே நபர் கொஞ்ச வருஷம் கழிச்சு வேற ஒரு கருத்து சொல்லும்போது அவரோட கருத்துக்கு பதில் சொல்றதை விட அவரோட குணத்தை கேள்வி கேட்கறது, அவரை தனிப்பட்ட முறையில தாக்குறதுன்னு எதிர்வினைகள் இருக்கு.
ம் ஓஹோ.
இந்த ஆதாரம் சொல்ற அந்த பேட்டர்ன் உண்மையா இருக்கான்னு நாம அது கொடுக்கிற உதாரணங்களை வச்சு தான் பார்க்கணும்.
சரி, அப்போ முதல் உதாரணத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இந்த ஆதாரம் முதல்ல குறிப்பிடுறது இயக்குனர் வி.சேகர். நமக்கு நல்லா தெரிஞ்சவர் தான்.
ஆமா, பிறந்த வீடா புகுந்த வீடா ஒன்னா இருக்க கத்துக்கணும்னு நிறைய படங்கள் எடுத்தவர்.
கரெக்ட். அந்த மாதிரி குடும்ப படங்கள்லாம். அவருக்கும் இந்த பெரியார் விருது கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா பிரச்சனை ஆரம்பிச்சது அவர் பாட்டாளி மக்கள் கட்சி மேடையில பேசும்போதுதான்.
அவர் என்ன பேசினாருங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பேச்சோட ஒரு பகுதியை இந்த ஆதாரம் அப்படியே கோட் பண்ணுது.
சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, சூழ்ச்சி அரசியல் தமிழனை பயந்தாங்கொள்ளி ஆக்கிடுச்சு, அதன் சூத்திரதாரி பெரியார்.
அடேங்கப்பா, நேரடியாவே வா.
பட்டதா? சாதிகள் ஒழிந்ததா? திராவிட மாயையில் நாம் அடிமையானதுதான் மிச்சம். திராவிடம் நம்மையே அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாரு.
இது வந்து ஏதோ மறைமுகமான விமர்சனம் இல்ல, ரொம்ப நேரடியான, ரொம்ப கடுமையான தாக்குதல்.
ஆமா.
சரி, இப்படி ஒரு பேச்சுக்கு என்ன மாதிரியான எதிர்வினை வந்தது?
ம் அங்குதான் விஷயமே இருக்கு. இந்த பேச்சுக்கு அப்புறம் திராவிடர் கழகத்தோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை இருக்கு இல்லையா, விடுதலை.
ஆமா.
விடுதலை. அதுல கவிஞர் களிப்பூங்குன்றன் ஒரு கட்டுரை எழுதுறார்.
ஓகே.
அதுல சேகரோட கருத்தை விவாதிக்கிறத விட பெரியார் திடலுக்கு வந்து பெரியார் விருது பெற்ற போது பரிதாபம், அவர் புத்தி எங்கே மேய போனது என்று தெரியவில்லை அப்படின்னு எழுதுறார்.
ஒரு நிமிஷம், என்னது? அப்போ அவரோட வாதம் சரியா தப்பான்னு பேசாம, நீங்க எங்க கிட்ட விருது வாங்குனீங்களே, அப்போ உங்க புத்தி எங்க போச்சுன்னு கேக்குறாங்களா?
ஆமா.
இது ரொம்ப பர்சனலா இல்லையா?
அதுதான் இந்த ஆதாரத்தோட மையப்புள்ளி. சேகரின் கருத்து மாற்றத்தை ஒரு தனிப்பட்ட துரோகமா பாக்குறாங்கன்னு.
சரி.
அவர் ஏன் அப்படி நினைக்கிறார், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு ஆராயாம அவர் விருது வாங்கினதை சுட்டிக்காட்டி அவரை நன்றி கெட்டவரை மாதிரி சித்தரிக்க முயற்சி நடக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்ல வருது.
ஆனா மனுஷங்களோட கருத்து காலப்போக்குல மாறுறது சகஜம்தானே?
நிச்சயமா.
இன்னைக்கு நம்புற ஒரு விஷயத்த பத்து வருஷம் கழிச்சு வேற மாதிரி பார்க்கலாம். இதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க கேக்குறது ஒரு அருமையான கேள்வி. அதைத்தான் இந்த ஆதாரமும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
அப்படியா?
கருத்துக்கள் மாறலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு உதாரணத்தை இது காட்டுது. அது வேற யாரும் இல்ல, சுயம் பெரியார் ஈவே ராமசாமி தான்.
யாரு? என்ன சொல்றீங்க? பெரியாரோட கருத்துக்களே மாறி இருக்கா? எந்த விஷயத்துல?
ஆமா, இந்த ஆதாரம் வே ஆனைமுத்து பதிப்பிச்ச பெரியார் ஈவேராவின் சிந்தனைகள் புத்தகத்தை மேற்கோள் காட்டுது.
சரி.
அதுல கள் எதிர்ப்பு போராட்டத்துக்காக தன் தோப்புல இருந்த ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி சாய்த்த அதே பெரியார்.
ஆமா, அது சரித்திர சம்பவம்.
அதே பெரியார் பிற்காலத்துல மதுவிலக்கு பத்தி என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொன்னார்?
குடிப்பது தவறில்லை, கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர், மது ஒழிப்பு தான் சனங்களை சோம்பேறியாக்கிருது அப்படின்னு பேசியிருக்கார்.
அப்படியா?
ஆமா, அதாவது ஒரு காலத்துல தீவிரமா எதிர்த்த ஒரு விஷயத்த பிற்காலத்துல அவரே வேற ஒரு கோணத்துல பார்த்திருக்கார்.
அடேங்கப்பா, இது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான தகவல். அப்போ இந்த ஆதாரத்தோட வாதம் இதுதான்.
சொல்லுங்க.
தலைவரோட கருத்தே காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறும்போது ஒரு இயக்குனர் கருத்து மாதிரிதான் மட்டும் அது எப்படி துரோகமாகும்? இது ரொம்ப வலிமையான வாதமா இருக்கே.
நிச்சயமா. தலைவரே மாறலாம், ஆனா நீங்க மாறக்கூடாது, ஏன்னா நீங்க விருது வாங்குனீங்க அப்படின்னு சொல்றதுல இருக்கிற முரண்பாட்டை தான் இது சுட்டி காட்டுது.
கரெக்ட்.
சரி, இது வெறும் விசேகரோட மட்டும் முடிஞ்சு போன விஷயமா இல்ல இது ஒரு தொடர் கதையான்னு பார்க்கும்போதுதான் இந்த ஆதாரம் அடுத்த பெரிய ஆளுமையை கொண்டு வருது, இயக்குனர் பாரதி ராஜா.
ம் ஓகே, தமிழ் சினிமாவின் இன்னொரு ஜாம்பவான். அவருக்கும் இதே மாதிரி அனுபவம் நடந்திருக்கா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆனந்த விகடன் பத்திரிகைக்கு பாரதி ராஜா ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
சரி.
அதுல திராவிடம் பேசி தமிழ்நாட்டை அழித்தது போதும், ஒரு தமிழனாக மாறுங்கள், தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும், நான் திராவிடத்துக்கு எதிரிதான் அப்படின்னு ரொம்ப காட்டமா சொல்றார்.
இதுவும் ஒரு நேரடியான விமர்சனம்தான். இதுக்கு விடுதலை பத்திரிகையோட எதிர்வினை எப்படி இருந்தது? விசேகருக்கு கொடுத்த மாதிரியேவா?
சேகருக்கு கொடுத்ததை விட பல மடங்கு கடுமையா இருந்ததா அந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படியா?
அதுல வந்த ஒரு வரியை படிக்கும்போதே அதோட தீவிரத்தை நம்மால புரிஞ்சுக்க முடியும்.
என்ன வரி அது?
பாரதி ராஜாவே விமர்சிச்சு எழுதின கட்டுரையில, மலம் எடுப்பவர்களுக்கு அதன் வாடை மரத்துவிட்டது போல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகாலமாக சூத்ர இழிவில் மூழ்கி கிடந்தவர்களுக்கு அந்த இழிவு என்பது ருசியாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு வரி வருது.
என்னது இது? இது ஒரு கருத்தியல் விமர்சனமாவே தெரியலையே.
இல்ல,
இது ரொம்ப மோசமான தனிப்பட்ட தாக்குதல். ஒருத்தரோட கருத்தை எதிர்க்க அவரோட சமூக பின்னணிய இழிவுபடுத்துற மாதிரி இல்ல இருக்கு.
நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஆதாரம் அதே தான் சொல்லுது.
ம்.
பாரதி ராஜாவின் தமிழ் தேசியம்ங்கிற கருத்தை உடைக்கிறதுக்கு பதிலா அவரை தனிப்பட்ட முறையில காயப்படுத்துற, அவமானப்படுத்துற ஒரு முயற்சி தான் இது.
இதோட முடிஞ்சுதா?
அதோட நிறுத்திக்கல.
இதுக்கு மேலயும் இருக்கா?
இருக்கு. அதே கட்டுரையில புரட்சி இயக்குனர் என்று திராவிடர் கழகத்தால் பட்டமளிக்கப்பட்ட பாரதி ராஜா அப்படின்னு ஞாபகப்படுத்துறாங்க.
ஓ,
அது மட்டும் இல்லாம பாரதி ராஜாவோட வேதம் புதுது படத்துக்கு பிராமணர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சப்போ தாங்கள் தான் அந்த படத்துக்கு ஆதரவா நின்னோம் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க.
ஓ, அப்போ மறுபடியும் அதே பேட்டர்ன்.
ஆமா.
நாங்க உங்களுக்கு பட்டம் கொடுத்தோம், நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சோம், இப்போ எங்களையே எதிர்க்கறியா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க.
செஞ்ச உதவிய சொல்லி காட்டுறது.
இந்த மனப்பான்மையை தான் இந்த ஆதாரம் ஆண்டே புத்தி அப்படின்னு கடுமையா விமர்சிக்குது.
ஆண்டே புத்தியா?
அதாவது, நான் உனக்கு உதவி செய்யறேன், ஆனா அதுக்கு காஷலா நீ என் வாழ்நாள் முழுக்க விசுவாசமா இருக்கணும், என் கருத்தை மீறி பேசக்கூடாதுன்னு சொல்ற ஒரு ஃபியூடல் மனநிலை.
இந்த உதவி செஞ்சா கட்டுப்பட்டு இருக்கணுங்கிற எண்ணம் அந்த அமைப்புல பொதுவாவே இருந்திருக்கா, இல்ல இந்த ரெண்டு சம்பவங்கள்ல மட்டும்தான் இப்படி நடந்திருக்கா?
நல்ல கேள்வி. இந்த மனநிலை அந்த இயக்கத்தோட தலைமையிடமிருந்தே வந்திருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு இந்த ஆதாரம் இன்னொரு உதாரணத்தையும் வைக்குது.
அதென்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல விடுதலை பத்திரிகையில பெரியார் எழுதுனதா சொல்லப்படுற ஒரு மேற்கோள் இதுல இருக்கு.
அதென்ன சொல்லுது?
அதுல அவர், நாம் எவ்வளவோ செய்தோம், அப்படி இருந்தும் பிராமணர்கள் தேவல்ல, சாதி இந்துக்களால தான் எங்களுக்கு தொல்லை என்று ஆதித்திராவிடர்கள் கூறுகிறார்கள்.
ம்.
இது நன்றியற்ற பேச்சு அப்படின்னு சொல்றார்.
ஓஹோ.
அதாவது நாங்க உதவி செஞ்ச பிறகும் எங்களை விமர்சிக்கிறாங்களே அப்படின்ற துணி இதுல தெரியுது. இந்த எண்ணம் தான் பிற்காலத்துல அவரோட தொண்டர்களிடமும் தொடருதுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
ஆக வி சேகர்ல ஆரம்பிச்சு பாரதி ராஜா வரைக்கும் நம்ம பார்த்த சம்பவங்களையும் அப்புறம் பெரியாரோட அந்த மேற்கோளையும் ஒன்னா இணைச்சு பார்க்கும்போது இந்த ஆதாரம் சொல்ல வர்ற விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது.
ஆமா,
விருதுகள், பட்டங்கள், உதவிகள் இதெல்லாம் ஒரு கட்டத்துல ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்படுது.
கரெக்ட்.
எங்களை விமர்சிக்க உனக்கு தகுதி இல்ல, ஏன்னா நீ எங்க கிட்ட உதவி வாங்கினவன் அப்படின்னு சொல்றதுக்கு இத ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
ஆமா, கருத்து சுதந்திரத்துக்கும் நன்றி உணர்வுக்கும் இடையிலான ஒரு சிக்கலான போராட்டம் இது. ஒருத்தர் ஒரு விருதை ஏத்துக்கும் போது அந்த விருது எந்த சித்தாந்தத்தின் பேர்ல கொடுக்கப்படுதோ அந்த சித்தாந்தத்துக்கு அவர் வாழ்நாள் முழுக்க கட்டுப்பட்டு இருக்கணுமா, இல்ல அந்த விருது அவர் அன்னைக்கு செஞ்ச ஒரு சாதனைக்கான அங்கீகாரம் மட்டும்தானா?
ம். இது முக்கியமான கேள்வி.
இந்த கேள்வியை தான் இந்த ஆதாரம் நம்ம முன்னாடி ரொம்ப ஆழமா வைக்குது.
அப்போ இந்த குறிப்பு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பெரியார் விருதை வாங்குறதுங்கிறது ஒரு பக்கம் கௌரவமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி ஆகிடுது.
ஆ, ஒரு சித்தாந்த கட்டுப்பாட்டை அது கூடவே கொண்டு வருது.
விசேகர், பாரதி ராஜா மாதிரியான ஆளுமைகள் திராவிட கொள்கைகளை விமர்சிச்சப்போ அவங்க கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்கறத விட அவங்களுக்கு செஞ்ச உதவிகளை சொல்லி காட்டி
அவங்கள தனிப்பட்ட முறையில தாக்குறது தான் வாடிக்கையா இருந்திருக்குன்னு இந்த ஆதாரம் தெளிவா காட்டுது.
சரிதான்.
இறுதியா இந்த ஆதாரம் கலைஞர்களுக்கு ஒரு ஆலோசனையும் முன்வைக்குது.
என்ன ஆலோசனை?
விருதுகளை வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், ஒருவேளை வாங்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒரு அமைப்பு ஒரு தனிநபரை கௌரவிக்கும் போது அது எந்த அளவுக்கு ஒரு கடப்பாட்டை உருவாக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
அந்த விருது கடந்த கால உழைப்புக்கான அங்கீகாரமா, இல்ல எதிர்கால விசுவாசத்துக்கான ஒரு முதலீடா?
நன்றிக்கும் மௌனத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு.
ஆமா, அது எங்க வரையப்படுது?